வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே அறுநூத்தி முப்பத்தி இரண்டாவது புகழாகும். குருகிரி வாழ்கிறனுடைய பண்ணாகும். தானனா தனதன தானனா தனதன தானனா தனதன தனதான. வேற்பலா சுளையுடு தேனு மூற்றமுதென வேளை பார்த்துரை நவில் முலை மாதர். வேற்பலா சுளையுடு தேனு மூற்றமுதென வேளை பார்த்துரை நவில் முலை மாதர். வேலையாய் பலகுடி வாழவே தேவன வேடமேற்றவர் முனம் அலைமோதி தீர்ப்படா துயருடன் நாடி நாட்பொழுதது தீமையே தலைவிதி என வாடின். தீதிலா கனமையில் ஏறியே தமியனில் தேவமோட்சமருள வரவேணும். தீதிலா கனமையில் ஏறியே தமியனில் தேவமோட்சம் அருள வரவேணும். ஒரு பாற்றைருமா சொதை வீட்டின் உண மோகமாய் செல்லும் அரி ரகுநாதன். ஒரு பாற்றைருமா சொதை வீட்டில் உண மோகமாய் செல்லும் அரி ரகுநாதன். மோட்சமூர்த்தி மருகனாயுமா சிவமகன் மூல சீர் கணபதி இளையோனே. மூல சீர் கணபதி இளையோனே. தாருகா சிம்மமுகனோடு சூழ் துரசுரர் சாகவே கரமுள அதிதீரா. தாருகா சிம்மமுகனோடு சூழ் துரசுரர் சாகவே கரமுளங்கதிதீரா. சாடுமோர் சுரசிறை மீளவே குருகிரி தானுமே துறைகிற பெருமாளே. சாடுமோர் சுரசிறை மீளவே குருகிரி தானுமே துறைகிற பெருமாளே முருகா. முன்பா என்றுனை எண்ணியே தினம் தினம் அன்புடன் வேண்டுகின்ற அன்பர்க்கும் ஏழைக்கும் என்றென்றும் இறங்கி வந்து அருள் தாரவா முருகா முருகா.